என்னங்கக்கா, நீங்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்கிறதெல்லாம் பல்க் ஆர்டர்ஸாங்க்கா?
இல்ல பாப்பா, சிங்கிள் ஆர்டர் தான்.
என்னங்கக்கா, எப்பயுமே பல்க் ஆர்டர்ஸ்க்கு தான் வீடியோ போடுறீங்க, சிங்கிள் ஆர்டர்ஸ்க்குலாம் வீடியோவே போடுறது இல்லக்கா.
போட்டா போச்சு. இப்போ நான் காட்ட போறேன் எல்லா செட்ஸுமே சிங்கிள் ஆர்டர்ஸ், அதாவது தனித்தனி கிளைண்டோட ஆர்டர் தான். பட் எல்லாமே ஒரு ஆசமான கலெக்ஷன். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் செட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆன்டிக் பிரான்ஸ், சென்டரில் வந்து ஒரு சின்னதாக லக்ஷ்மி பெண்டன்ட், சைடில் ஃபுல் அண்ட் ஃபுல் பீகாக், கீழே இந்த மாதிரி ஃப்ளோரல் பேட்டர்னில் கொடுத்துருக்கோம். அண்ட் இதோட இயரிங்குமே ஒரு க்யூட்டான லக்ஷ்மி ஸ்டட் அண்ட் இந்த மாதிரி க்யூட்டான ஜும்கா கொடுத்து கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் செட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஷ்மி பெண்டன்ட் அண்ட் இதில் ஒரு டிசைனர் பீட்ஸ் கொடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல் டெரகோட்டால கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். இதுதான் அந்த செட். ஸோ சென்டரில் லக்ஷ்மி பெண்டன்ட், இந்த சைட் பீட்ஸ் எல்லாமே full and full terracotta designer beads and இதுக்கு மேட்சாக க்யூட்டாக ஒரு குட்டி ஜும்கா கூட கஸ்டமைஸ் பண்ணியிருக்கோம். இந்த செட் பத்தி சொல்லணும்னா ஓ my God, அப்படி ஒரு ஆசமான செட். ஆன்டிக்ல கிளிப் ஸ்டோன்ஸ் கொடுத்து ரியல் ஒரு விக்டோரியன் டைப்ல இந்த செட் வந்து கஸ்டமைஸ் பண்ணிருப்போம். ஸோ பெண்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா கியூட்டா குட்டியா இருக்கும் and full and full real stones கொடுத்து இந்த செட் வந்து ஹைலைட் பண்ணியிருக்கோம். அண்ட் இதோட ஜும்கா, what a colour combo, antique gold with white colour stones கொடுத்து இந்த செட்டை ஹைலைட் பண்ணிருப்போம். இப்போ காட்ட போற செட் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட கோவிந்தர் செட் தான். இந்த செட் ஆக்சுவலி லாஸ்ட் இயர் இதே டைம் தான் லான்ச் பண்ணோம். அகைன் இதே இயர் இதே டைம்க்கு இந்த ஆர்டர் வந்திருக்கு. பட் இதுல என்ன அப்படின்னா கலர் கஸ்டமைசேஷன் பண்ணிருக்கோம். ஸோ இதுதான் அந்த செட். இது வந்து லாஸ்ட் இயர் வந்து எல்லோ கலர்ல கஸ்டமைஸ் பண்ணோம். பட் இந்த தடவை ஒரு டார்க் மெரூன் கலர்ல இந்த செட் வந்து கஸ்டமைஸ் பண்ணிருக்கோம். அண்ட் கியூட்டா அங்கங்க குந்தன் ஸ்டோன்ஸ் கொடுத்து இந்த செட் வந்து ஹைலைட் பண்ணிருக்கோம். இப்போ நான் காட்ட போறேன் இந்த ரெண்டு செட்டும் சேம் பேட்டர்ன் தான். பட் ஒன்னு வந்து பெண்டன்ட்டோட, இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா வித்தவுட் பெண்டன்ட் வந்து கஸ்டமைஸ் பண்ணிருக்கோம். ஸோ பெண்டன்ட்டோட இருக்க இதுதான் இந்த செட். வித்தவுட் பெண்டன்ட் இந்த மாதிரி ஹாரம் டைப்ல வந்து கஸ்டமைஸ் பண்ணிருக்கோம். நீங்க பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு என்ன செட் வேணுமோ அந்த செட்டை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு டிஎம் பண்ணுங்க. இல்லைன்னா ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த மாதிரி ஹியூஜ் யூனிக் கலெக்ஷன்ஸ்க்கு மறக்காம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய்.